Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கு நமக்கு ஒரு நான்கு கட்டங்கள் விடையாக அமையுமாறு வரக்கூடிய புதிர்கட்டங்கள் தான் இன்றைக்கி நமக்கு காண்பிக்கப்படுது உங்களுக்கு. அதுலேயும் முதல் எழுத்து திரையில் சி அப்படிங்கிற எழுத்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. மீதம் இருக்கக்கூடிய மூன்று கட்டங்களையும் நிரப்பி இன்றைக்கு கொடுக்கக்கூடிய குறிப்பை வச்சு நீங்கள் விடைகளை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க நண்பர்களே. ரொம்ப எளிமையான விடை தான் இது, எல்லாருமே எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். இன்றைக்கான புதிர்கட்டத்திற்கான குறிப்பு, கடினம் அப்படிங்கிறதுக்கு மாற்று சொல்லா கூட இதை சொல்லலாம். ஒருவேளை கடினமாக இருக்குது அப்படிங்கிறத இப்படியும் சொல்லலாம். எளிமை அப்படிங்கிறதுக்கான எதிர்ச்சொல் இது. ரொம்ப எளிமையாக இருக்குது அப்படிங்கிறதுக்கான எதிர்ச்சொல், எளிமை அப்படிங்கிறதுக்கு எதிர்ச்சொல். கண்டுபிடிச்சு விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.